பல்லு ஏன் இல்லு பதில் சொல்லு. கோளாறு தங்கமில்லா இவ கன்னத்தில் வச்சுக்கிட்டா, ஆளாறு மெத்தையெல்லாம் இவ பருவத்தில் வச்சு புட்டா. இப்போது பாவாட எப்போது மேலாட, இப்போது பாவாட எப்போது மேலாட, தானி என்ன உடம்பு. கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூரு குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, அடி மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மரச்சு வச்ச தேரு, தேங்காய் உடைக்கல சேர்த்து அணைக்கல திங்காம திங்க வந்ததாரு. சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா, குத்தாலத்து மானே கொத்து பூவாகிடும் தேனே, குத்தாலத்து மானே கொத்து பூவாகிடும் தேனே. வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. அடி மாமா மகரதியே அடிச்சு நீ சக்கர கிளியே, ஐயே மாமா மகரதியே, அடிசி நீ சக்கர கிளியே, டக்கர டக்கரதா டாப்பு டக்கர டக்கரதா.
ஒரே வரட்டு.
ஆளலம் ஆளலம் ஆளோளம் அழகான பச்சிகளே ஆளோளம்
ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதம்,
வண்ண வண்ண பறவைகளே பிடிவாதோ.
சோ சோ
ஆலோலம் சோ.
அடியே அழகு, ஒரு பறவையும் போல என்ன காரணம்?
மா
பூரா ஞானமான பறவைகள்மா.
போகாது.
குவளவேலி பறவைகள் பூரா ஞானமான பறவைகள்.
நம்மளுக்கு வேலை இல்ல.
ஆமா ஆமா, சரிம்மா.
வேலிமலை சாரல் தவசிறந்து ஞானிகள் வரக்கூடிய இடம்.
ஓ
அப்படி வந்த மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடணும் சரியா?
சரி,
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாமா? ஆளுலம் சோ.
போயிட்டு வரவா? போயிட்டு வரவா?
போயிட்டு வரியா? யார்கிட்ட போற?
போயிட்டு யார்கிட்ட வேணாலும். ஆ ஆ
அத்தா நீங்க எதுவும் பேசுங்க அத்தா. நான் லாஸ்டா கடைசியா பேசுறேன்.
உனக்கெல்லாம் புள்ளைய கொடுத்தாலும் புழு புழுன்னு தான் இருக்கும். நீ அங்க லைன் பண்ண பாக்குற பாரு அவளை.
சும்மா அப்படி இல்ல அத்தா, உங்க மகன் தான் ஃபர்ஸ்ட். இப்ப சும்மா சைடு அப்பக்கப்ப செப்புனி
மாமா செல்வராசு மாமா போயிட்டு வரவா? சும்மா இருந்தா வாங்க.
போடி ஏண்டி போடி, இப்படித்தான் நீ சொல்லுவ.
ஆ ஏன்?
அன்னைக்கெல்லாம் வந்தேன், ஒவ்வொரு ஒக்கூருக்கு வந்தேன்.
சரி
வந்தவன் உங்க வீட்டுல இருந்து 5 பேர் டவுசரை கழட்டிட்டு ஓடுறாங்கடி.
வரவா மாமா? போயிட்டு போயிட்டு வரவா? அடிய தங்காலே வரவா?
ஏய் நீ எல்லாம் பொண்டாட்டிட்டு அடி வாங்குற ஆளா இருப்ப. அந்த பொம்பளையே இல்லை ஆம்பளை.
யார் யாருக்கு யார் யாருக்கு என்னடா தும்மிய குடிக்க இருடா. யார் யாருக்கு என் நம்பர் வேணுமா பின்னாடி வாங்க வரவா?
ஆம்பளையவே நீ இந்த பார்வை பக்கம் நீ எவ்வளவு ரோக்கரா இருப்ப.